வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா பாருங்க, பிரான். பிரான்னா இது வந்து பிரான் வந்து கருவாடு, பிரான் இறால், இறால்னு சொல்லுவோம்ல, இறாலுல கருவாடு செஞ்சு அந்த கருவாடை வச்சு இன்னைக்கு ஒரு ரெசிபி, ஒரு சமையல் பண்ணி நம்ம சாப்பிட போகிறோம். இதுக்கு எத்தனை இறால் எடுத்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எடை கணக்கு கால் கிலோ இருக்குது. இந்த கால் கிலோ வந்து மீ நம்ம பச்சையில் இருந்தோம்னா ஒரு கிலோ இறாலு தான் நமக்கு கால் கிலோ கருவாடாக வந்திருக்கு. காரணம் ஏன்னு கேட்டோம்னா, நம்ம ஒரு கிலோ இறால் எடுக்கிறோம். அந்த ஒரு கிலோ இறாலை நல்லா தோலை உரிச்சிருவோம். எப்பவுமே ஒரு கிலோ இறாலை தோலையும் மண்டையும் உரிச்சு எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட நானூற்றம்பது கிராம்லேருந்து ஐநூறு கிராம் வரைக்கும் ஒரு பாதிக்கு பாதி கழிவாயிரும். அந்த கழிவுக்கு அப்புறம் நமக்கு வந்துக்கிட்டு கிடைக்கிறது வந்துக்கிட்டு அரை கிலோ கிடைக்கிறதுன்னு வைங்களேன். அதை வந்து நம்ம காய போட்டு கருவாடு செய்கிறோம். அப்போ காய போட்டு கருவாடு செய்யும் போது ஒரு அரை கிலோவாக வந்து காய போட்டோம்னா கால் கிலோவாக மாறிடும். அப்போ நமக்கு வந்து கால் கிலோ கருவாடு தயார் பண்ணுறதுக்கு ஒரு கிலோ பச்சை இறால் தேவைப்படுது. இப்போ வந்து அதை நம்ம அழகாக கட் பண்ணிக்குவோம். ஏன்னா நம்ம நல்லா க்ளீன் பண்ணி தான் வச்சுருப்போம். இதை வந்து நம்ம நல்லா பொடுசு பொடுசாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்துக்கிட்டு செய்ய போகிறோம். ம் ம் சூப்பர்ரா.
எதுக்கு வைக்கிற?
எதுக்கு வெட்டுறோன்னா குட்டி குட்டியாக நிறையா வேணும்டா உங்களுக்கு. இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு பத்து பேர் இருக்கிறோம். எங்கள் குடும்பத்தில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பேர் இருக்கோம், சின்னதுகளெல்லாம் சேர்த்தோம்னா. அப்போ வந்துக்கிட்டு எங்களுக்கு கால் கிலோ நாங்கள் எடுத்திருக்கோம். அதே நீங்கள் வந்து ஒரு உங்கள் வீட்டில் ஒரு நாலு பேர் தான் இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நூறு கிராமே போதும். நூறு கிராம்லேருந்து நூறு கிராம்லேருந்து நூற்றம்பது கிராம் எடுத்தாலே போதும்.
நூறு கிராமே அதிகம்தான் உங்களுக்குலாம்.
இங்கே பாருங்க, நல்லா பொடுசாக நல்லா கட் பண்ணியாச்சு. ஆ சூப்பர்ரா, அறிவு கொழுந்துடா நீங்கள். ஆ இப்போ பாருங்க, சூப்பராக விளக்கு மரம் ஒரு ஓசில் அதை தூக்கி மாட்டிட்டு விளக்கு மரம் செஞ்சுக்கலாம்.
எங்க
அங்கிட்டு போகுதா அத்த சோத்து சட்டியில் விழுந்துடாம அங்கிட்டு போங்க. ம் இப்போ இப்போ வந்துக்கிட்டு அந்த அழகாக அதை வந்து நறுக்கி இப்போ நம்ம வந்து எடுத்துட்டோம். எடுத்துட்டு இப்போ இதில் வந்து பாருங்க, இது வந்து நம்ம கருவாடுன்னு செய்யும்போது உப்பு இல்லாமல் செய்யவே முடியாது. ஏன்னா உப்பு செய்யாமல் உப்பு இல்லாமல் செஞ்சோம்னா அந்த கருவாடு வந்து சேராது, ஒரு மாதிரி கெட்டு போயிடும். அதனால இந்த உப்பு போட்டு செஞ்சால் தான் நாக்கா பொங்க தங்கம்.
இங்கே இருங்கடா ஆண்டவரே.
இப்போ வந்து அந்த உப்பை க உப்பை வந்து இதில் இருக்கும். நிறைய பேர் செய்யும்போது உப்பு இப்படியே செஞ்சாங்கன்னா ரொம்ப உப்பு போய் அந்த சுவை வந்து கசப்பாக இருக்கும், அவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். அதனால முதல்ல உப்பை எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம்னா சுடுதண்ணியை வச்சுட்டோம். நல்லா கொதிக்க கொதிக்க சுடுதண்ணியை வச்சு,
சுடு தண்ணி
ஆமா,
ஆமாடா ஆ சுடு நல்லா கொதிக்க வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சிருங்க.
கொதிக்க தெரியும். அதான் ஏற்கனவே தண்ணி கொதிக்க தானே இருக்கு.
போடாங்க போ.
இந்த சாம்பார்
வீட்டை காலி பண்ணுங்க, காலி பண்ணுங்க, பெட்டி படுக்கலாம் எடுங்க.
என் மவன் சாம்பார்னு சொல்றான் பாருங்க.
மஞ்சள் கலர்.
உயிர் வேணா ஓடி வந்துருங்க சித்தியோட.
சியான்றமா அப்பா நல்லா சமைப்பேனா எப்படிமா சமைப்பேன் சொல்றா?
இன்னைக்கு எக்ஸ்பெரிமெண்ட் சக்சஸ் தான் பாத்துக்க, உள்ளதான் இருந்துச்சு.
ஆ
நான் வலிக்க சமைக்க தெரியும்.
ஆனா நல்லா சமைப்பியான்னு தெரியாது. என்னம்மா
நீ எப்பயும் சமைச்சிருக்கியே நீ?
அப்பாவை மரியாதையை பேசணுமா நீங்க?
சரி, அது ஓரமாக வைங்க.
ம், நாங்க சொல்லுவாங்கள ஒரு படத்துல, வாமா போமான்னு பேசணும்னு சொல்லுவாங்களே, அது அது மாதிரி இருக்கு.
அப்பாவா மரியாதையா பேசணும்.
சரி.
என்னம்மா
ம் ஏ ஏத்தா அடுப்பில் வச்சு கிண்டலை, கிண்டிக்கிட்டே இருக்கியா?
இந்தா பா பா பா.
வாங்க தாங்கிட்டு.
கொஞ்ச நேரம் அப்படியே கிடக்கட்டும்.
அடுப்பு பற்ற வச்சாச்சு, பொரிக்கஞ்சி வச்சுக்கோங்க. வடச்சட்டி கடுகு போட்டுக்கிறோம்.
ம்
கடுகு வெடிச்சிட்டு வெங்காயம் போட்டுக்குவோம். சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பச்சைக்காய், கருவேப்பிலை போட்டுக்கிறோம். அப்புறம் வெட்டி வச்ச தக்காளி.
அப்பா கத்தாதீங்கம்மா.
சண்டைக்கு ஒரு வாழ்வு.
போய் கொஞ்சம் தான் பிள்ளைகளுக்கு கொடுத்துருந்தா.
போயிட்டு அப்புறமா நீங்க சாம்பார்
ம்
உப்புலாம் தண்ணியில் கலண்டுருச்சு. இப்போ வந்து
கலந்துல கரைந்து
கரைஞ்சிட்டா.
ம்
சரி, தனியாக போயிட்டு இப்போ வந்து இறால் இங்கே வருது.
நானும்
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறோம். இப்போ வெங்காயம் தக்காளி வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம இறால் போட்டுக்கிறோம். தட்டி போடவும். இப்போ வந்து நம்ம
ஃப்ரை மசாலா
ஃப்ரை மசாலா இதை தட்டி வச்சுக்குவோம். அப்போ தான் அளவு தெரியும். போதும். இங்கே இங்கே முதல்ல இப்போ ஃப்ரை மசாலா ஃப்ரை மசாலா இறாலு கருவாடுலாம் வேணும்னா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுப்போம் கொடுக்குறோம். ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
கொஞ்சம் தண்ணி.
நல்லா கிண்டி விட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம்.
நீ நீ பாரு, உப்பு இருக்கான்னு பார்க்காங்க.
இந்தாங்க.
ஏன்னா ஏன்னா கருவாட்டிலே உப்பு இருக்கும் கொஞ்சம். நம்ம என்ன தான் சுடுதண்ணி வச்சு கலட்டாலும் லைட்டான உப்பு இருக்கும். அதனால சமைக்கும்போது நீங்கள் அதை குடிச்சு பார்த்துட்டு உப்பு போடணுமா போடக்கூடாதான்னு முடிவு பண்ணிக்கிறீங்க.
போட இஷ்டம் இருந்தால் போடுங்க, எங்களுக்கு போதும்னா விட்டுருங்க.
நான்
மூடி வச்சுருவோம்.
ஸ்மெல் சூப்பராக வந்துருச்சு.
பாரு,
எப்படி இருக்கு?
இது எனக்கு சூப்பராக இருக்கு.
ஆ ஆ இப்போ வந்து பாருங்க, அந்தோனி அலப்பறையில் சூப்பராக கருவாடு செஞ்சுட்டாங்க.
யாருக்கு சொல்லு.
வீடியோ குழம்பு கத்தரிக்காய் போட்டு மிதக்க மிதக்க ஊத்து.
கருவாட்டு குழம்பு மாமா. வஞ்சர கருவாடு.
வஞ்சரமா
ம்,
செகண்ட் வஞ்சரம் பார்ப்போம், நொறுக்கி கிடக்கு.
ஆமா.
அதானே ஃபர்ஸ்ட் வஞ்சரம்னா தான் கரைஞ்சிருமே. ஊத்து. நம்ம இதை குழம்பு வச்சோம்னா கரைஞ்சு போயிடும். செகண்ட் வஞ்சரத்தில் நொறுக்கா இருக்கும். இதில் எது பெஸ்ட்டுனா ஃபர்ஸ்ட் வஞ்சரம் தான். கரைஞ்சா இந்த குழம்பு இன்னும் நல்லா இருக்கும். ஆனால் இப்பவும் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ம் அதை நீ கட் பண்ணிக்க.
அதான் கொஞ்சம் குழம்பு
இன்னும் அதை நீ
ம், ஆமா, நீங்க சாப்பிடுங்க.
வெறும் குழம்பு. இப்போ என்ன ஆச்சரியமா இருக்கு.
இந்த பாருங்க, நம்ம நம்ம செஞ்ச நம்ம செஞ்ச அந்த இறால் ப்ரான் கிரேவி ஃபுல்லாக இன்னைக்கு உழவுத கருவாடு தான். இந்த பாருங்க, அது நம்ம கள்ளி வச்சுருவோம். டேய் உனக்கு ஏன் இதை வந்து தனி தட்டுலேயே அள்ளி வச்சு சாப்பிடலாம். சோத்துல வச்சோம்னா நம்ம அப்படியே சோத்தோட விரவி சாப்பிட்றலாம்.
இங்க எதுக்கு எந்த தட்டு?
ம்
போதும்.
தொட்டுக்கிறெல்லாம் தட்டில் வைக்க கூடாது. ஓரத்துல குழம்பு ஊத்துறோம், எத்தனை தட்டுக்கு தட்டுலேயே வச்சு சாப்பிட்றது.
அப்படியே நம்ம சாப்பிடுவோம். எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன் பாருங்க. ஆ குழம்பு நல்லா சூப்பராக இருக்கியா. இந்த குழம்பு வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த நிலை பொருள் போய் பார்த்துக்கிறோங்க.
சாப்பிடவே இல்லை.
பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல.
அப்படி சொல்லுங்க.
ஆ அப்படி அந்த கிரேவி கொஞ்சம்
எனக்கு எச்சி வருது நாக்குல.
ஆ ஆ கிரேவி தரமாக இருக்கியா. நிறைய பேர் இப்போ இறால் வாங்குறாங்க, அதை எப்படி செய்யணும்னு தெரியாமல் செஞ்சிட்றாங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இறாலை மீன் அது பச்சையாக இருக்கும்போது நம்ம தவாவில் போட்டு மசாலா தடவி பொரிக்கிற மாதிரி கருவாடுக்கு வராது. கருவாடு வந்து இந்த மாதிரி தொக்கு செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்படி கொஞ்சம் சோறு எடுத்துக்கிறோம். அப்படியே இதில் கொஞ்சம் அப்படியே அந்த இறாலை அப்படியே எடுத்துக்கிடுவோம். அப்படியே ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி, ஆமாம் இது அப்படியே
அது வஞ்சரம் கருவாடு,
கத்திரிக்காய்
அந்த கொஞ்சம் கருவாடு,
கத்தரிக்காய்,
கத்திரிக்காய், சின்ன வெங்காயம்.
அப்புறம் வந்து சரி ஒரு ஒரு கத்தரிக்காய்,
தக்காளி, தக்காளி.
நாய் பொத்துச்சுடா அன்னைக்கு.
இவ்வளத்தையும் உள்ளே வச்சுட்டு
வீடியோ முடிங்கய்யா.
சுடுது.
சடனா வாய் வந்துச்சா?
சூடு
அந்த கத்திரிக்காய் ரொம்ப சூடாக இருக்கு.
தரம்யா. இதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும் எந்த ஜென்மத்திலையோ என்ன ஒன்று, ஏதோ ஒரு ஜென்மத்தில் பெரிய பாவம் பண்ணியிருக்கோம். அந்த பாவம் தான் இப்போ கஷ்டப்படுறோம். ஆனால் ஏதோ ஒரு ஜென்மத்தில் ஒரு பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கோம். அதனால தான் இப்படி வாய்க்கு ருசியாக சாப்பிட்றோம்.
அதனால மீனவனா பிறந்திருக்கோம், மீனவனா பிறந்திருக்கோம்.
பாய்.
இந்த வீடியோ.